இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Bigg Boss season 7 Gaji Nixon முதல் முறையாக interview கொடுத்துருக்கான். அதாவது எவிக்ட் ஆகிட்டு எவ்வளோ நாள் ஆகிடுச்சு, கொடுத்துருக்கணும்னா எப்போ வேணாச்சும் கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலும் இந்த Bully கேங்குன்னு ஒரு தலைவி கூட்டம் இருக்கும்ல, அவங்களுடைய ஆடையின்படி எல்லாரும் இப்போ தான் இந்த பி கேங் ஒன்று ஒன்றா மாயா கேங்க் வந்து வெளியில் வர ஆரம்பிக்குது, புத்துலேருந்து ஈசல் வர்ற மாதிரி. சரி பார்ப்போம் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல் சொல்கிறதான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஆங்கர் கேட்குறாரு, வீட்டை விட்டு வெளில வந்த பிறகு உங்களுடைய ரியல் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவன் சொல்கிறான், இல்லை ப்ரோ, இன்னும் வந்து எங்களுக்கு அந்த அதாவது உள்ள பிபி வீட்டுக்குள்ளே இருந்த அந்த ஒரு திங்கிங் அது அப்படியே தான் இருக்குது. இன்னும் நாங்கள் இந்த வெளி உலக வாழ்க்கைக்கு வந்து அடாப்டே ஆக முடியல, இன்னமும் அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உண்மையாக யார் உள்ளே இருந்தாங்க அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு வந்து காஜி Nixon என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், எல்லாருமே இவங்க நல்லா இருந்தாங்க, இவங்க உண்மையாக இருந்தாங்க, இவங்க பொய்யா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக யாரையுமே சொல்லிட முடியாது. எல்லாருமே ஒரு சில இடங்களில் உண்மையாக இருந்தாங்க, ஒரு சில இடங்களில் போலியாக தான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். யாரையுமே வந்து தெளிவாக சொல்ல முடியாது நம்மளால் அந்த மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து உள்ள ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாரை நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, வீட்டில் இருந்த வரைக்கும் ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்மளால் ஜட்ஜ் பண்ணவே முடியல. ஏன்னா எப்படி ஜட்ஜ் பண்ணுறதுன்னு தெரியல. கிளாப்ஸை வச்சு ஜட்ஜ் பண்ணுறதா, இல்லைன்னா அங்கே இருக்கிற டாஸ்க்கை வச்சு ஜட்ஜ் பண்ணுறதா, இல்லை அவங்க நடந்துக்கிற விதத்தை வச்சு ஜட்ஜ் பண்ணுறதா, எதுவுமே எங்களுக்கு புரியல. ஸோ உள்ளே இருக்கிற வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பிளேயர், இவங்க நார்மல் பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணவே முடியல. ஆனால் இப்போ பார்க்கும்போது Archana அக்காவுக்கு வந்து மக்களுடைய ஓட்டு அதிகமாக இருக்குது, மக்களுடைய சப்போர்ட் அதிகமாக இருந்தது. அவங்க வின் பண்ணதால் நிச்சயமாக வந்து அவங்க தான் ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஆங்கர் கேட்குறாரு, உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் அங்கே யார் அப்படின்னு சொன்னால், எனக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் வந்து அங்கே மாயா தான். அதாவது அதிகபட்சமாக கலை சார்ந்த அறிவு வந்து அவங்கக்கிட்ட அதிகமாக கொட்டி கிடக்குதான். அதில் ஒரு 20% எடுத்துட்டால் இவர் வானத்தில் ஏறிடுவாராம், அந்த அளவுக்கு உயர்ந்துருவாராம். அதனால வந்து அறிவு சார்ந்த கலை சார்ந்த அறிவு அதிகமாக இருக்கிறதால எனக்கு மாயாவை மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். எல்லாரையும் பிடிக்கும், ஆனால் ப்ரியாரிட்டி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாயாக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இவன் எதுக்கு சொல்கிறான் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இதில் ஒன்றும் புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, பிபி வீட்டில் நீங்கள் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பிபி வீட்டில் கற்றுக்கிட்டதுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா என்னை வந்து இவன் வந்து 23 வயசில் இவ்வளோ பர்ஃபெக்டான பையன் அப்படின்ற அளவுக்குலாம் நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்கிட்டான். அதுதான் உண்மையும் கூட. இவன் இப்போ எந்த காலத்துலையுமே இவனால் பர்ஃபெக்டாக இருக்கவே முடியாதுன்றதை இந்த 100 நாட்கள்லே அவன் இருந்த வரைக்கும் 70 நாள் இருந்திருப்பானோ 80 நாள் இருந்திருப்பானோ அதிலே நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதில் வந்து சொல்கிறான், அந்தளவுக்கு நான் பையன் கிடையாது, இருந்தாலும் நான் வந்து சில விஷயங்களை வந்து பழக்க வழக்கங்களை வந்து மாற்றிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அப்படி பழக்க வழக்கங்களை நீ மாற்றிக்கிட்டால் தான் உன்னால் ஒரு இடத்துல ஷைன் பண்ணவே முடியும் அப்படின்றது உனக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ ஒன்றும் புரிய வேண்டிய அவசியம் இல்லை, ஆல்ரெடி புரிஞ்சிருக்கும் எனக்கு அப்படின்றதான் நம்ம பக்கத்துலேருந்து பார்க்கப்படுது. நீங்கள் வந்து அந்த பிக் பாஸ் வீட்டில் மிஸ் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கர் கேட்கும்போது அது சொல்கிறான், ப்ரோ அது வந்து ஒரு வாய்ப்பாக பார்த்தா அது வந்து குட் ப்ரோ, ஆனால் அது ஒரு பிளேஸாக பார்க்கும்போது நிச்சயமாக not good தான் சொல்லணும். ஏன்னா நமக்கு வந்து அந்த இருக்கிற நாட்கள் வரைக்கும் நம்ம எல்லாருமே கலைத்துறை சார்ந்தவங்களாக தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. எப்படி அவங்க வந்து தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி அடுத்து முன்னேறி போகணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு சினி ஃபீல்டில் வரணும் அப்படின்ற ஆர்வம் தான் இருக்குது. இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷோஸ் பண்ணி நம்ம திறமைகளை நிரூபித்து நம்ம வரணும். பட் இதில் அப்படி இல்லை, ஸ்ட்ரைட்டாகவே நம்ம போயிட்டு அங்கே போயிட்டு நம்ம இருக்கிற நாட்களில் நம்மளுடைய திறமைகளை காட்டி நம்ம அடுத்தடுத்த சான்ஸ்களை வாங்குறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்குது அது. அதனால் வந்து இதில் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற அளவுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. அது ஒரு பிளேஸாக தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இதை வச்சுட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத தான் நம்மளால் யோசிக்கணும், இதுக்கு மேற்பட்டு நம்ம யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்கான். உங்கள் எலிமினேஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஐயோ எனக்கே எப்போ விட்டால் போதும் அப்படின்ற மாதிரி தான் ப்ரோ இருந்தது. ஏன்னா நான் ரொம்ப நாள் இருந்துட்டேன், எப்படா வெளியில் போவோம் அப்படின்ற கட்டத்துக்கு நானே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னான். உன்னை வந்து எப்போ எத்தனையோ தடவை துரத்துறதுக்கு மக்கள் முயற்சி பண்ணியும் அவ்வளோ நாள் வந்து சேனல் வந்து உன்னை பாதுகாப்பாக வச்சிட்டு இருந்தாங்க, எலிமினேஷன் பண்ணாமல் உன்னையும் மாயாவும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இதில் இவர் வேற நானே எப்போ ஓடி வரலான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய மக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, மக்களை பற்றினா என்னுடைய haters உக்கு, அதாவது என்னை வெறுக்கிறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்க விரும்பிக்கிறேன். வந்து இது வந்து ஒரு மேடை தான், இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ தான். அதில் வந்து இப்படி நான் நடந்துக்கிட்டேன் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். ஏன்னா நீங்கள் வந்து என்னை ஒரு பக்கத்து வீட்டு பையன் மாதிரி பார்த்துருந்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டு 3 வாரம் நான் நல்லா இருந்திருக்கிறேன் அப்படின்னுட்டு உங்களால் நீங்களே சொல்கிறீங்க. அப்போ அதுக்கு மேற்பட்டு நான் ஏதோ சில தவறுகளை பண்ணியிருக்கிறேன் அப்படின்றத நான் பொறுத்துக்கிறேன், நான் இது பண்ணிக்கிறேன். அதாவது உண்மை தான் அது, நான் ஒத்துக்கிறேன். அதை வந்து நான் திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறான். பார்ப்போம் இவன் திருத்திக்கிறானா இல்லை காஜி வேலை பண்ணிட்டு திரியிறானா அப்படின்னு சொல்லிட்டு திருத்திக்கணும் அப்படின்றவன், இது ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படின்றவன் நிச்சயமாக வந்து பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியில் வர்றதுக்கு முன்னாடி இது நம்ம வந்து இது இந்த மேடையை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ணியிருந்திருப்பான். ஆனால் அவன் அதை பண்ணலை. கேங் ஃபார்ம் பண்ணிவிட்டு இன்னும் மேலே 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 தவறு பண்ணிக்கிட்டே இருந்தால் எப்படி மக்கள் சப்போர்ட் இவனுங்களுக்கெல்லாம் இருக்கும்னு வேற இந்த கேங் நம்பிட்டு இருக்கிறது தான் கால கொடுமை அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி பார்ப்போம். நிறைய பாட்டெலாம் எழுதி வச்சுருக்கிறாராம். சினிமாவில் வாய்ப்புகள் வந்து குவியுதான், அது என்னன்னு தெரியல. சரி பொறுமையாக இப்போ ஒன்று ஒன்றா வரும். எல்லாம் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. ஏன்னா பிரதீப் மேட்ரு வெளில வந்துடக்கூடாது இல்லை, அதுக்காக சரி இவங்கெல்லாம் பேட்டி கொடுத்த பிறகு பொறுமையாக நம்ம ஒருத்தர் ஒருத்தராக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆங்கர் கூட பிரதீப் மேட்ரை கேட்டிருந்துருக்கணும். பட் இந்த ஆள் கேட்காத விட்டது தான் ஒரு தவறாகவே பார்க்கப்படுது. ஏன்னா கேட்டிருந்தா இவன் முகத்தில் கிழிஞ்சிருந்திருக்கும். கேட்கல, இது கேம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் பிரதீப் கடைசியாக ஒரு செருப்படி இவனுக்கு கொடுத்துட்டு போனார் பார்த்தீங்களா? நீயெல்லாம் இத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கையை கெடுத்துட்டு நீயெல்லாம் சொல்கிற பற்றியா, எனக்கு அறிவுரை சொல்கிற பற்றியா அப்படின்னு சொல்லிட்டு செருப்பால் அடித்த மாதிரி சொல்லிட்டு போனார் பாருங்க. அந்த இவன் வாழ்க்கையிலையும் இப்படி தான் இருப்பான், அடுத்தவங்களுக்கு கேடு நினைக்கிறவன் தானே கெட்டு போவான் அப்படின்றதுக்கு Nixon மாதிரி இந்த கேங்கே ஒரு உதாரணமாக இருக்க போது அதையும் நம்ம மக்களாகிய நம்ம பார்க்க தான் போகிறோம்.